ஐயோ ஏங்க நெசமானவே வச்சுட்டீங்களா? இத புடிங்க.
வெண்ணிலா வெண்ணிலா வண்ண பூச்சூடவா வெண்ணிலா ஓ வெண்ணிலா
ஓ மன்னவா,
ஓ வெண்ணிலா வா வெண்ணிலா வண்ண பூச்சூடவா வெண்ணிலா ஓ வெண்ணிலா.
ஓ மன்னவா, ஓ மன்னவா, இன்ப பூச்சூடவா மன்னவா, வா மன்னவா. ஏய் போதும்பா, அதுக்கு மேல ஒரு பாட தெரியாது. ஏனுங்க பூ வச்சுட்டீங்கல்ல?
இதனால் வரைக்கும் நான் கண்ட கனவெல்லாம் நினைவாக இருக்கிறது.
ஏங்க
இதனால் வரைக்கும் இந்த பாரிஜாத மலர் யாருக்கு பொறுமென்று தவிர்த்து ஒவ்வொரு வாயாடி முண்டை பேச.
ஆயா ஆயா தா ஜோதிமதி சகலாத்தி சார்.
வெண்ணிலா புருஷன் நேத்து தான் விற்க வண்டியில வந்திருக்கிறான்.
இத்தனை தினமாக எத்தனை ஆசையோடு இருந்தேனோ இந்த மலர்கள் சூடிய உடனே ஒரு பெண்ணுக்கு மலர் என்பது மிக அழகு என்பது இப்பதான் தெரியுது.
சரி. ஐயோ நீங்க பூ வச்ச வாட்டி தான் நான் பெண்ணுங்கிறதே உணர்ந்தேன்.
அதனால
அந்த காலையில பிறந்தல கொட்டை எடுத்து வேப்ப முடியாது.
இப்பொழுது மலர்கள் சூடினோம் அல்லவா, சிறிது நேரம் பஞ்சனைகளில் உல்லாசமாக.
அட ஏங்க நீங்க பூ வச்சிட்டீங்கல்ல, நான் போய் இந்த பூவு எல்லாத்துக்கிட்டையும் காட்டிட்டு தான் வருவேன்.
ஐயோ பெரிய பைத்தியம் பிடிச்சுண்டி.
ஏன்?
ஏண்டி உங்க அக்கா வருது இருக்கிறா பாமா, அவளுக்கு தெரியாம உனக்காக நான் அதாவது தேவலோகத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
இந்த பூமலர் உங்க அக்கா பாமா பாத்துட்டானா ஐயோ பெரிய பிரச்சனையா போயிடும்.
ஏங்க நாங்களாம் அப்பேற்பட்ட பொம்பளைங்க இல்ல, பொம்பளைக்குள்ள நாங்க எப்படி வேணாலும் சோர்ந்துக்கிறோம். நீங்க போங்க.
ஏய் வாடி.
இந்த பூ எப்படி இருக்குது? ஏய் என் புருஷன் எனக்காக தேவலோகம் போய் வாங்கிட்டு வந்த தலார் தலாருங்குமே, அப்படியே பலார் பலாருங்குமே, அப்படி ஜொலிக்கும் பாரு. ஏய் இவன் என்ன பக்கத்துல போனா கை எங்க வைக்கிறான் பாரு. ஏ கம்முடுங்க அக்கா, நான் மொகுடு நக்காக தேவலோகம் போய் தீசின்னு வச்சாலும் தலார் தலாருன்னு அலே பலார் பலார் அல்ல சக்கலாத்தியே. ஐயோ ஆயா ஆயா, எங்க வீட்டுக்காரரு எனக்காக தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தாரு. பூ எப்படி இருக்குது?
அழகா இருக்கு.
அப்படி சொல்லல அக்கா, நீ சொன்னாதான் நான் நம்புவேன்.
ஐயோ அம்மா படிக்கணும்.
இந்த பூ எப்படி இருக்குது? ஐயோ எங்க வீட்டுக்காரர்ல எனக்காக வாங்கிட்டு வந்தாரு. நீ ஏன் கண்டு வைக்கிற? ஐயோ நான் எங்க தான் போவேன், யாருக்கு தான் போவேன்? ஐயோ ஆயா, எனக்கு ஐயோ புரியல, கால புரியல.
பவளாய் பவளாய்
கடவுளே பவளாயி.
பவாயே அதனால கண்ணு, இந்த பூமா யாரு எங்க
நான் முக்கியமான ஒரு ஆளுகிட்ட கேட்கலீங்க, நான் மரத்தில் விட்டுட்டேன். நான் முக்கியமானவங்க, அவங்க சொன்னது எனக்கு வந்து அவங்க தான் மேக்கப் போட்டு விடுறாங்க தினமும்.
பேசிட்டா தொலைவு பார்க்கலாம்.
யாரு?
நம்ம வெள்ளச்சவங்க அம்மா, அதனால போய் நான் கேட்டு வர்றேங்க.
வெள்ளச்சி அவங்க அம்மா இருக்குதா?
தள்ளுங்களே. சரி ஏனுங்க, நீங்க போயிட்டு வாங்க.
அதனால அண்ணே ஒண்ணே ஒண்ணுதான்.
ஐயோ எனக்கு கையும் ஓடல காலு ஓடல, ஆறு கிடந்தா போறது அண்ணா. ஐயோ ஏங்க என்ன உங்க உடம்பு என்ன இத்தனை நேரமா இருக்கு? சாத்திரத்தை தொலைக்காணி போட்டு நான் தெரிக்குது பேரளவு தங்கமனத்தை. போய் குளிச்சுக்கிட்டு வாங்க. பூ வச்சோடனே உடம்பு மணக்குது.
வெள்ளையான விடுங்க.
ஐயோ மகன் பேர் பொக்கல் கப் கொட்டம்மா. நீ போயிட்டு வாங்க.
இந்த விஷயம் இந்த பூமலர் யாரு கண்ணுக்கும் தெரியாமல் பத்திரமாக பார்த்துக்கோ.
நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
நான் போயிட்டு வரேன்.
எனக்கு தெரிஞ்சது யாருக்குமே தெரியாது. எப்படி நான் சொல்லுடா டேய். ஆகட்டும்.
சிஷ்யா
வெள்ளண்டி.
ஏய் நரகாசூரகிட்ட போனோம்.
எப்படியோ பத்த வச்சுட்டியா?
ஏய் சொல்றது கேளு, கொசலமே விட்டு எதுவுமே சூடு பிடிக்கல.
கொசுலக்காரன்
நரகாசூரகிட்ட போனோம், அங்க ஒரு கலகம் பண்ணோம், அது எதுவும் உருப்படி ஆகல.
சூடு பிடிக்கணும்னா சரி. அப்புறம்
இங்க போனோம், இங்கேயும் எதுவும் சூடு பிடிக்கலையே.
பொசுக்குன்னு போயிடுச்சு.
இன்னும் என்ன பண்ணாதான் கலகம் சூடு பிடிக்குமோ?
உன் குழாயில சூடு வச்சா பிடிச்சிக்கோ.
ஏய் அது இல்ல, இப்ப அந்த பூவை வாங்கிட்டு வந்து சின்ன பாட்டிக்கிட்ட கொடுத்தாச்சு.
இங்க சரி, யாருக்கிட்ட?
பாரிஜாத பூவை சின்ன பாட்டிக்கிட்ட.
எந்த பாட்டிக்கிட்ட கொடுத்த? சின்ன பாட்டிக்கிட்ட. இன்னும் பெருசு இருக்குது,
இத போய் பெரிய பாட்டிக்கிட்ட சொல்லணும்.
அப்பதான் பிடிக்கும் போது உனக்கு பைத்தியம்.
பாரு, நீ எங்க பெரிய பாட்டிக்கிட்ட போயிட்டு வா, அப்புறம் நான் பேசுறேன்.
ஐயோ நான் போக மாட்டேன், அது பெருசு.
அறிவீர்கள் சபர்களே,
போட்டு தள்ளு.
இப்பொழுது மாமா அவர்களிடம் காண்க.
அம்மா உள்ளமெல்லாம் உருகிறெல்லாம்.
அம்மா கோட்டையில கோடி பறக்க கோடி தலக்கை எடுத்தார். அம்மா மலையில கொடி பறக்க கொடி வேலையே. அம்மா எங்கள் முருகேசன் அம்மா அந்தாத கோபுரம்மா ஆயிரங்கள் மண்டகம்மா ஓராண்டவா அண்ணா உள்ளமெல்லாம் உருகிறண்ணா கல்யாணி வருவாய்.
ஏ அப்பா டே மத்தளகரா, பிள்ளை பாடுற தண்ணி பேரில் வந்துருச்சு.
பிள்ளை எப்படி பிள்ளை எப்படி?
ஏய் தண்ணி பேருடா.
சரி போனா போகட்டும்.
அண்ணா மத்தலகர மாமோய்,
ஓய் ஓய் யாங்க தங்கச்சி?
வர்ற உனக்கு
நான் யாருக்கிட்ட தான் போட்டோம், யாரையுமே காணாமே.
ஏய் போகட்டவர,
போப்பா, எல்லாம் உன் பங்காளிங்க தான்.
அவன் மாமாங்கிறா, நீ ஓ தங்கச்சிங்கிற, இது எதுல கொண்டு போய் சேர்த்துறது?
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சுடா.
அண்ணா நான் யாரு என் பெயர் என்ன?
சரி போனா போகட்டும். எனக்கு தெரியும்.
யாரு?
போட்டு.
ஏய் வா. அம்மன் அந்தரங்கள் மாதே மெச்சார் ஐயா பாமா என்ன மங்க அண்ணா நானே அம்மா கந்தரங்க மதர் மெச்சா சுந்தரவாதனமுள்ள அடியா பாமா இன்னும் தங்க அம்மா நானே பாமா இன்னும் தங்க. கண்ணம்மா, என் பெயர் பாமாவாக இருந்தாலும் நாங்கள் எத்தனை பேர் பிறந்தோம்?
ஆமாம்மா. சரி. ஓ, உடன் பிறந்தவங்க இருக்கிறாங்களா?
அக்கா தங்கை 2 பேர் பிறந்தோம்.
ஓ, அது அக்கா தங்கச்சி ரெண்டு பேரு.
ஆமாடி.
யார் யாரு?
யார் யாரு?
யார் யாரு?
நான் ஆகப்பட்ட பாமாவும் என் தங்கையாகப்பட்ட ருக்மணி பிறந்தாள்.
ஆ. ஓ, இப்படி அக்கா தங்கச்சிக்கு நீங்க ரெண்டு பேரு.
ஆமாடி.
சரி, அப்படி பிறந்து.
அப்படி பிறந்து யாருக்கு என்ன மனமுடித்தார்?
ஆ. ஓ, காலாகாலத்தில் கல்யாணம்.
ஆமாடி.
உன்னை மாலையிட்ட மன்னவன் யாரு?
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 மாயவரை மாலையிட்டு.
ஓஹோ, இந்த மாயவர் மாலையிட்டீங்களா?
அம்மம்மா. ஆமாடி.
அடியே அம்மாயா.
அக்கா தங்கை கூடி வாழ்ந்து சேர்ந்து பிறந்து ஒற்றுமையாக எது இருந்தாலும் என் தங்கை எனக்காக அன்போடு ஆசையோடு இருப்பாள்.
ஆ விட்டு கொடுத்துருவா.
ஆமாடி.
அடியே, நீ உங்க தங்கச்சி விட்டு கொடுத்துருவ.
ஆமாடி.
அடியா ஆயா, அப்படி ஒரு சொந்த பந்தம், அப்படி ஒரு நட்பு.
ஆமாம்மா. ஆமாடி. ஆமா.
சரி, இருந்தாலும்
பாட்டி பாட்டி பத்திரகாளி
அதனால
ஆட்டி பார்த்துருக்காங்க.
பாட்டி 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 உங்களுடைய
ஆச்சு ஒரு 10 நிமிஷம்.
ஆட்டி ஆட்டி
பாதத்தை பணிகிறேன் பாட்டி.
தமிழ தமிழ
பாதமணினால
அடடா, ஏ ஐயோ,
சண்டையை பார்க்காம போனா தோசை முடிச்சுக்குங்க. ஏய்
தோசை முடிச்சுக்கலாம்.
கொலனண்டா தோழன் பேத்தி பேசுது.
கோமாளி கோமாளி கூப்பிட்டு சளிச்சு போச்சு.
ஏப்பா ஏங்க இங்க பாருங்க, பங்காளிகளா இருந்தாலும் சரி, உரமுறையா இருந்தாலும் சரி, பாருங்க.
ஏப்பா
நாரதரை சொல்லு பார்க்கலாம்.
நீயே சொல்லப்பா.
அதாவது தீபாவளி பண்டிகை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் சிறப்பான முறையில் நல்லா எடுத்து சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
அது இருந்து காதால கேட்டுட்டு போங்க, அது உங்களுக்கு ஒரு நன்மை.
உண்மைதான்.
இவ்வளவு நேரம் காத்திருக்கீங்க, இன்னும் ஒரு 10 நிமிஷம் வரைங்கிற திருப்பி வாங்க பார்க்கலாம்.
ஆமா ஆமா, ஆளுக்கு ஒரு டீ கொடுத்து உட்காரு.
அவங்களுக்கு ரொம்ப அவசரமா இருக்குது. சரி, இருந்தாலும்
பாட்டி, நான் வரும்பொழுது என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னுடைய மன்னவரும் நானும் உடன் பிறவாம இருக்கிறேன்னு சொல்றீங்களே.
அக்கா தங்கச்சிக்கு, அக்கா தங்கச்சிக்கு
ஆமாடா, என் தங்கையாகப்பட்ட ருக்மணியும் அக்கா தங்கை என்ன நினைத்தால் இந்த உலகமே அதிசயமாக இருக்கும்.
தாத்தா மேல உங்களுக்கு ஆ ஆ
என் தங்கச்சி எனக்காகவே பிறந்திருக்கிறார்.
அதை விட தாத்தா உங்க மேல அதிக பாசம் வச்சிருக்கிறாரா?
என் மீது பாசமாகப்பட்ட என் மன்னவராகப்பட்டவரே என்ன நான் இல்லாம ஒரு நாள் ஒரு தினமாக சாப்பிடவும் மாட்டாரு, தூங்கவும் மாட்டாரு.
ஆ ஆ ஆ. அட ஏ பாட்டி, ஊருக்கே பிடிச்ச பைத்தியம் உனக்கு பிடிச்ச மாதிரி.
ஏண்டா
ஏ பாட்டி, தாத்தா உன் மேல பொய்யான பாசத்தை வச்சிட்டு இருக்கிறார் பாட்டி.
சி, வாய மூடுடா டேய், அறிவுகிட்ட ஜென்மமே. என்ன நான் பேசுறேன்? என் புருஷெல்லாம் அது மாதிரி ஒரு நாள் ஒரு விதமாக இருக்கவே மாட்டாரு.
ஏன் பாட்டி? அட பாட்டி, என்ன நடந்ததுன்னு தெரியாம நீ பேசிட்டு இருக்கிற.
என்ன நடந்தது?
ஏன் பாட்டி, தாத்தாவாகப்பட்டவர் 12 வருடங்களுக்கு ஒரு முறை பூவாகப்பட்டு பாரிஜாதம் என்று கூடிய பூமலரை பறித்து வந்து எங்க சின்ன பாட்டி கொடுத்துருக்குறாங்க.
என் தங்கையாகப்பட்ட ருக்மணிக்கா அவ சொல்லிருப்பா, எங்க அக்கா தலையில சூடுங்க, என் தலையில வேண்டான்னு அவ ரொம்ப எடுத்து சொல்லிருப்பா.
ஆமா. அப்படிதான் பாட்டி நானும் நினைச்சேன். ஆனா உங்க எங்க சின்ன பாட்டி என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏங்க, அவளுக்கெல்லாம் வயசாகி போச்சு, அவ முன்ன வந்தவன், அவளுக்கு வயசாகி போச்சு, இந்த பூவு நான் தான் வச்சுக்குவேன், கொடுக்க மாட்டேன்னு எங்க சின்ன பாட்டி ஒத்த காலில் நிக்கிறாங்க.
நிஜமாலுமேவா
ஏக்கா நிஜமாலுமா? ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதனா அர்த்தா.
பாட்டி, என் மீது நம்பிக்கை இல்லையா? நீங்க போங்க, எங்க பாட்டி கிட்ட கேளுங்க, பூவை கொடுக்குறாங்களே இல்லையான்னு பாருங்க.
அப்படியா?
ஒரு பொழுது கொடுக்கவே மாட்டாங்க.
இப்பயே உடனடியாக சென்று என் தங்கையாகப்பட்ட ருக்மணி இடத்துல அவ மலரே வச்சிருந்தா கூட என்னை கண்டுல கண்டோடனே எடுத்து என் தலையில வச்சிருவான்.
அட போ பாட்டி, அதையும் தான் பார்க்கலாம், நீ போயிட்டு தான் வாங்க, நீ போ.
போய் பார்க்கலாமா?
அக்கா, எங்க வீட்டுக்காரர் எனக்காகவே பூ வாங்கிட்டு வந்தார், நல்லா இருக்கா? ஐயோ, நான் யாருக்கிட்ட தான் சொல்லுவேன், யாருக்கிட்ட தான் சொல்லுவேன், எங்க தான் போவேன், எனக்கு ஒண்ணுமே.
பாட்டி
நாரதா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன பாட்டி, என்ன ஆச்சு?
எங்க வீட்டுக்காரர் இருக்காருல்ல, அந்த மயக்கனாகப்பட்டவர் தேவலோகம் போய் எனக்காக தலார் தலார்னு பலார் பலார்னு மனமா மனமணக்கிற பாரு மலர் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ அட ஏன் பாட்டி,
நான் நல்லா இருக்கேன்னா? ஆனா எப்படிதான் இருக்கிறேன்?
பூவெல்லாம் நல்லா இருக்குது, உனக்கு தகுந்த பூவு தான் இந்த பூவு.
சரி சரி,
ஆனா இந்த பூவை யார் கொடுத்தா?
தாத்தா தான்.
அட ஏன் பாட்டி, தாத்தா கொடுக்கற மாதிரி கொடுத்துட்டு பெரிய பாட்டி கிட்ட சொல்லி அந்த பூ வாங்குறதுக்கு பெரிய பாட்டி வந்துட்டு இருக்கிறாங்க.
சரி, சேச்சே, எங்க அக்கா பேர் விட்ட பொம்பளை கிடையாது. நான் அவ கேட்டாவே நான் தந்துருவேன். அவ தான் வச்சிருந்து பாரு. இவ்வளவு நேரம் நான் வச்சிருந்தேன், எப்படி இல்ல இவ்வளவு நேரம் கொள்ளக்காரன் வச்சிருந்தேன், நம்ம தாளக்காரன் வச்சிருந்திருப்பான். இதனால என்னது போய்?
அட ஏன் பாட்டி, சரி எனக்கு ஒரு சந்தேகம்.
சரி, எம்ஜிஆர் எப்படி அடி வாங்கிட்டு ஓடுவான்னு பார்த்தா.
ஏன் பாட்டி, உங்களுடைய தாய் தந்தை யாரு?
எங்க அப்பா அம்மாவா? எங்க அப்பா அம்மா வந்து அதாவது அதாவது பீஷ்ம மகாராஜனும் அது மட்டும் ஸ்ரீதேவி அம்மை தான்.
அட ஏன் பாட்டி, உலகமெல்லாம் ஒரு நொடிக்குள் சுத்தி வரும் பொழுது என்னுடைய காதால் ஒரு விஷயத்தை கேட்டனே, அது ஏன் பாட்டி கேட்கறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன விஷயம்? சரி, எவன்டா சொன்னவன் அப்படின்னு?
ஏன் பாட்டி, நீங்க கரடிக்கு போற?
எவன் சொன்னவன்? நான் கரடிக்கு போறதுன்னு எவன்டா சொன்னவன்?
அட பாட்டி,
அப்ப மோகன் அவங்க மாமனார் கரடியா? சொல்லு பார்க்கலாம். நான் தெரியாம தான் கேக்குறேன். கரடி எங்க அப்பா குத்துக்கல்லாட்ட புண்டவா உட்காந்துட்டு தூங்குறான். நீ கரடிங்கிற மனுஷார ஆறுடா கரடி.
அட பாட்டி, அட ஏன் பாட்டி, இதுக்கே இப்படி கோவம் வருது?
சரி,
இதெல்லாம் ஊர் முழுக்க சொன்னது யார் தெரியுமா?
யாரு?
எங்க பெரிய பாட்டி சத்தியபாமா தான் ஊர் முச்சுடியா தங்கச்சி கரடிக்கு பிறந்தவ கரடிக்கு பிறந்தவன்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
அவன் நெசமாலுமே சொன்னாலா?
நெசமாலுதான்.
நிஜமாலுமே சொன்னாலா?
ம் ஆ ஆ
இன்னைக்கு வரட்டும், அவன் என் வீட்டுக்கு தானே வரேன்னா. இன்னைக்கு பாருங்க எங்க வீட்டுல எப்படின்னு விளக்கு மாத்திரம் இன்னும் ரெடி, அவ்வளவு ரெடி அடிக்கிறேன் பாரு.
அப்படியா? பாட்டி இங்க பாரு, எங்க பெரிய பாட்டிக்கு வயசாகி போச்சு.
சரி,
இந்த பூவு உனக்கு தான் நல்லா இருக்கும். எக்காரணத்தை கொண்டு அந்த பூவை கொடுத்துறாத.
அப்படியா?
ஆமா.
இப்ப நான் என்ன வேஷம் போட தெரியுமா? நான் போடுற மாதிரி நீ போய் சொல்லிவிடு.
அப்படியா?
அம்மா எனக்கு மாயா தலைவலியா. பாய் கொண்டா. அடியே எனக்கு மயக்கம் தான் வருகிறோடி. அம்மம்மா கொலகண்ட வெள்ளையா. அட கோமாளி புண்டவாயா. அட எந்திரா போத்திவி. அட மாட்டுல முத்தா. ஐயோ ஆயா, நான் என்னன்னு சொல்லுவேன் யாருக்கு? ஐயோ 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 எனக்கு மண்டை வலிக்குது அம்மா. அடடடட எனக்கு மண்டை கோமாளி.
என்ன வலிக்குது?
ஐயோ எனக்கு மண்டை வலிக்குது. ஐயோ நான் யாருக்கு தான் போய் நோவு.
மண்டை எங்க இருக்குது பாரு.
என்ன என்ன
ஐயோ எனக்கு மண்டை வலிக்குதுடி அம்மா.
ஐயோ என்ன
ஐயோ எனக்கு மண்டை அப்படியே பயங்கரமா வலிக்குது.
மண்டை எங்க இருக்குது?
ஐயோ அடடட உயிரே போற மாதிரி இருக்குது.
ஏமா அட மண்டை வலிக்குதுன்னு
அட மண்டை இங்கயா?
மண்டை இங்க இருக்குது.
ஐயோ எனக்கு மண்டை வலிக்குதுடி அம்மா. நான் யாருக்கிட்ட தான்
ஐயோ காட்டு
கண்ணே
போவேன்?
எங்க காட்டு.
தங்கா ருக்மணி,
ஐயோ ஐயோ வராளே.
படுத்துக்க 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 படுத்துக்க. ஐயோ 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 ஏமா ஆ உனக்கு
அண்ணா கோமாளி அண்ணா, என் தங்கையாகப்பட்ட ருக்மணி அரமனையில இருக்கிறாங்களா இல்லையான்னு ஒண்ணுமே புரியல.
ஆ ஓஹோ
இருக்கிறாங்களா பாத்தீங்களா பாக்கலையண்ணா?
என்ன உங்க தங்கச்சி நான் அப்பதான் பார்த்துட்டு வந்தேன். ஆ பார்த்துட்டேன்.
பாத்துட்டீங்களா? எப்படி இருக்கிறாங்க?
உங்க தங்கச்சிக்கு அம்மா என்னைக்கும் வராத உங்க தங்கச்சிக்கு நீங்க வந்துருச்சு ஆயா.
என்னடி சொல்ற?
ஆமா.
என்ன?
ஐயோ தங்கச்சி இந்த மண்டை வலி.
ஐயோ என் தங்கச்சி மண்டை வலியா?
ஆமா,
ஐயோ அவன் மண்டை வலினா தாங்கவே மாட்டாளே.
தாங்காததான் பெரிய அடிச்சாட்டு படுத்து கிடக்குறான் ஐயா.
சரி பாக்குறேன்.
பாரு எப்படி படுத்துக்கிறா பாரு.
தங்கையால தங்கையால எனது தங்கையாலே அம்மா, அம்மா உனக்கு மாயா தலைவலியா என் தங்கையாலே. இந்த பாலா போன தலைவலி எங்கதான் இருந்த தங்கச்சிக்கு வந்திருக்குமோ?
ஆமா, என்ன இருக்க இருக்க மீறி சாட்டுருக்குது.
தங்கச்சி ஆமா ஆமா. ஐயோ தங்கச்சி எந்திரடி, டாக்டர் கிட்ட போலாம்.
ஐயோ எனக்கு வலிக்குதுடி ஆயா. ஐயோ அக்கா என்ன தொடாதக்கா.
ஐயோ
ஐயோ என்ன தொட்டு நோவு உனக்கு வந்துருமா அக்கா?
என்ன
தங்கச்சி
ஐயோ டே மொட்டை மோகா எனக்கு வலிக்குதுடா.
என்ன மொட்டை
தங்கச்சி, ஐயோ இந்த
ஐயோ எனக்கு வலிக்குதே.
வலி.
காலா.
ஐயோ நான் யாருக்கிட்ட அக்கா நீயா?
ஏய் சொல்றது கேள்வி தங்கச்சி.
ஐயோ நான் எந்திரிச்சு ஒரு டீ கூட வைக்க முடியாத நிலைமையில இருக்கிறேன்.
ஐயோ மண்டவனேன்னு அவன் எங்க கொண்டு
நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல அக்கா.
தங்கச்சி ஏம்மா என்னம்மா தலைவலியா?
நீ இன்னைக்குன்னு வந்திருக்கிற. ஐயோ அந்த நோவு எனக்கு தொடாதுக்கா.
ஏய் ஏய் இங்க பாரு, அவனையாடி கண்டுபிடிக்கிற.
ஐயோ
ஏய் பாரு, மாயா தலைவலி மண்டையெல்லாம் நோக்குறதா? ஏய் டாக்டர் கிட்ட போனியா?
தேவடியாக்ல இந்த சாணி துணி கொண்டு யாருல மேல போட்டது?
டாக்டர் கிட்ட போனியா இல்லையா?
ஐயோ அக்கா நான் வைத்தியர்கிட்ட போனேன். உங்க அக்காவுக்கு பைத்தியம்னு சொல்லி போட்டானே, அதனால நோவு நல்லா அவளுக்கா.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, வா நம்ம டாக்டர் அங்க இருக்கிறாங்க, போயிட்டு வந்து.
ஆமா, வைத்தியத்துக்கு போனா நோவு நல்லா ஆகும்.
ஏமா
நான் உலகத்துல இல்லாத டாக்டர் இல்ல, நான் பார்க்காத வைத்தியம் இல்ல.
ஐயோ
அத்தனை
ஐயோ பூசேரன்னா எனக்கு மண்டை வலிக்குதா.
அட மண்டை வலிக்குதுன்னு அங்க கொண்டு வந்து கை வைக்காத.
தங்கச்சி உனக்கு தலைவலி என்னால தாங்க முடியாது.
சரி ஐயோ கம்மனு இருக்கா?
சரி இந்த முக்காடுதான் எடு.
எவ்வளோ?
காக்கா கொப்பளம் வந்து பவுக்கு பவுக்கு காக்கா கொத்துது, கொத்தி புடுக்கா.
ஐயோ
ஏய் ஏய் தலைவலியா இருந்தா தலைவலி போட்ட மருந்து போட்டா நல்லா ஆயிடும். இந்த முக்காடு எடுமா?
அக்கா நான் மருந்து போட்டேன், மருந்தெல்லாம் வெறும் மாயாஜாலக்கா. 10 நிமிஷம் போகுது, இப்படி மாயவராட்டம் தூங்கிக்கிட்டு போயிருது.
ஐயோ சரி அதெல்லாம் வேண்டாம், நம்ம நாட்டு வைத்தியக்காரரு டாக்டர் இருக்கிறாங்க.
சரி அடையா நாட்டு வைத்தியக்காரன் வேறு கொடுத்தான், வேறு வேதனையா முடிஞ்சு போச்சு அக்கா.
அம்மா ஏய்
எனக்கு
ஐயோ
அந்த முக்காட்டை எடுறியா? ஆயா அந்த முக்காட்டை எடு அந்த முக்காட்டை.
அக்கா கம்முன்னு இருக்கா? நான் ஐயா ஏண்டி இல்ல இந்த திருட்டு எப்படியா இந்த குந்துகள் சக்கலாத்தி பூசணிக்காய் புண்டையை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாளே, எதுக்கு வந்திருக்கிறா?
அத காக்கா கூப்பிடலாம். என்ன அதுக்குதான்
எப்படியாவது அவளை துரத்துக்கு வருமா? சொல்லு போ.
தங்கச்சி ருக்மணி வாடி.
அக்கா அக்கா உன் அக்கான்னு வச்சுக்கி அது என்னமோ பூச்சணிக்கா.
எங்கடா?
ஐயோ அக்கா அக்கா
அவளை அடிக்காதக்கா, நம்ம ஓலியாது.
ஏய் சரி பரவாயில்ல வாடி.
ஓடி
அந்த முக்காடு எடுறி,
சரி அக்கா கம்முன்னு இருக்கா, எனக்கு பயங்கரமா வலிக்குதுக்கா.
முக்காடு எடுறி.
ஐயோ இந்த வேர்வை பட்ட உனக்கு நோவு வந்துட்டுனா நம்ம வீட்டுக்காரர் யாரும் பார்க்க முடியாதுக்கா.
நீ ஒண்ணுமே தப்பில்ல தங்கச்சி. நான் கூட பிறந்த கூட்டுப்பால் ஒண்ணு சேர்ந்து பிறந்த செல்லப்பால் ஒண்ணு நம்மல்ல, நான் உன் தங்கச்சி அல்லவா?
வலிக்குது. ஐயோ எனக்கு வலிக்குது. ஐயோ என்ன தள்ளி முகப்படிங்களா தள்ளி.
ஏ எடுடி அந்த முக்காட்டை.
ஏகண்ணா அந்த முக்காடு தான் எடு என்னதான்.
இந்த முக்காட்டோட பார்த்தா என் மனசு தாங்கலடி.
ஆமாடி
ஓடோடி வேகமா வந்தேன். என் தங்கச்சிக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு
இந்நேரத்துக்கு ஐயோ
ஐயோ என் மண்ணு மொக்காடு வச்சுக்கிட்டு முச்சு பக்கத்துல தொலைவிடே.
தெரியாம ஓடோடி. முண்டா அந்த முக்காடு எடுமா?
முக்காடா எடுக்கணுமா?
எடு எடுடி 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 எடு.
எடுக்கணுமா? அக்கா வேண்டாம்க்கா. அப்பா
என்ன இந்நேரத்துல கபடி விளையாடுறா?
ஐயோ அக்கா இப்பதாக்கா தலைவலி போயிருது. எனக்கு தெரியும் எங்க அப்பா வருவா, அந்த எறும்பு கையை வைப்பா, எனக்கு நோவு போகணும்னு தெரியும். அக்கா இங்க வாக்கா, இங்க வா சொல்ற ஒரு பழமை.
தங்கச்சி சொல்லுடி.
அக்கா இந்த பூ எப்படி இருக்குது?
சரி பரவாயில்ல,
அக்கா இந்த பூ எப்படி இருக்குது? நல்லா இருக்குதா? வாசனை அப்படியே மணக்குமே, அப்படியே ஆளையே தூக்கி எறியுமே. அக்கா நல்லா இருக்குதா? ஏய் எங்க அக்காவே சொல்லிட்டா. சரி போயிட்டு வாக்கா, நான் போறேன்.
வாங்க வாங்க.
ஏக்கா என்னாச்சு?
இந்த மலராகப்படுது உன் கூந்தல்ல சூடி இருக்கும் பொழுது அழகாக இருக்கிறது. அந்த மலரை நான் கொஞ்ச நேரம் என் தலையில சூடி பாக்குறேன்.
கேட்டுட்டா கூட பிறந்தவ கூட்டு பால் உண்டவ ஒரு புருஷன்கிட்ட படுத்தோம் பொழைச்சோம் பொழைச்சோம்.
ஆ ஆ கொடுத்துரு. ஆ ஆ ஆ பொழைச்சிங்க. சரி கொடுத்துரு.
அதனாக்கா நீ கேட்டுட்ட, நீ கேட்டா நான் கொடுக்கறது தான். எப்படி நீ போட்டுச்சு? அதனால நான் கொடுக்கறேன். அக்கா இந்த பூவு கொடுக்கலாமா?
ஆ பூவா பூவா
இந்த பூ, இந்த பூவு, இந்த ஐயோ இந்த மலர் இருக்குது இல்லையா, இந்த மலரு எம்புருசன் எனக்காக தெய்வலோகம் போய் வாங்கிட்டு வந்தது.
ஆ என்ன இருக்குது எடுத்து ஆ ஆ
தலாருங்குமே அப்படியே பலாருங்குமே சோக்கடிக்குமே.
ஏய் ஏய் ஏய், இங்க வா, ஒரே நிமிஷம் சொல்றத கேளு.
ஏக்கா
உனக்கு நான் முந்தே வந்தவ நான் மாமா.
சரி.
உன்னுடைய அரண்மனைக்கு நான் விட்டு கொடுத்த வாழ்க்கைய நீ பின்தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு வந்த.
ஆமா, நீ மொத வாக்குப்பட்ட, நீ மொத வாக்குப்பட்ட,
அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஏண்டி
ஆ
நான் பின்னாடி வாக்குப்பட்ட, இதுல என்ன போய் சந்தேகம்?
இந்த அழகான ஒரு மலருக்கு நாம் அக்கா தங்கை இருவரும் சண்டை சபர்போர் செய்யக்கூடாது.
ஆமா நீ பின்னாடி
நான் எனத்துக்கு சண்டை வாங்குறேன்?
ஏ
ஆ ஆ
ஏன் புருஷன் எனக்காக வாங்கிட்டு வந்தது, நான் அதனால உங்ககிட்ட சண்டை வாங்க மாட்டேக்கா.
பரவாயில்ல தங்கச்சி, வேண்டாமா? ஆயிரம் முறை ஆசையாக இருந்தாலும் ஒரு ஊர் ஜன மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க
சரி,
என்னன்னு
தங்கையாகப்பட்ட
பிறந்தா இப்படி பிறக்கணும், அக்கா பிறந்தா இப்படி பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி பிறக்கணும்? ஆமா
ஏ
ஆனா நான் கொஞ்சம் வித்தியாசம்.
எப்படி?
சக்கலக்கு.
கரும்புடுத்து முண்டைங்களா?
அதனால என்னடி ஏ அட மான கட்ட புண்டை,
அம்மா வாமா, அந்த மலரை மட்டும் எடுறி.
ஆ
என் புருஷன் எனக்காக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்ற, திரும்ப திரும்ப பூவு கேட்டுக்கிட்டு இருக்கிற, பூவுல புண்டையில மூடிட்டு போடி.
அக்கா என்ன என்ன உங்க தங்கச்சி இன்னைக்கு இப்படி பேசுறா?
எங்க வா. என் தங்கையாகப்பட்டவ ஒரு நாள் ஒரு தினமாக தக்கா என்ற அன்பான வார்த்தைக்கு மறு வார்த்தை பேச மாட்டாங்க. இந்த பாலா போன மலருக்காக என்ன வாடி போடின்னு கேவலமா பேச.
இதுதான் போலும் தேவையா பழங்கிட தேவையா?
ஏக்கா என்ன உன் தங்கச்சி கேட்டா கொடுத்துருவோன்னா?
தங்கா கையெடுத்து கெஞ்சி கேட்கிறேன்.
அடே ஆக்கா, நீ கெஞ்சினாலும் சரி கெஞ்சாடி சரி, அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. இந்த பூ கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன், ஏன் புருஷன் எனக்காக வாங்கிட்டு வந்தது, என்ன காரணத்துக்கு கேட்கறேன்? நான் உன் வீட்டுக்கு வந்தனா, உன் வாசலுக்கு வந்தனா? ஏ யாருடி என் வீட்டு தேடிட்டு வந்தா? அவளை வெளியே துரத்து.
போக்கா போக்கா போக்கா
இரு இரு இரு, நீ ஒருவரமா இல்லை. நான் 1000 முறை அடுக்குமொழி அடுத்தடுத்து கூறினாலும் உனக்கு நான் முந்தி வாக்குப்பட்டவன்.
சரி,
எனக்கு தான் இந்த மலர் சொந்தம் என்று சொல்லி நான் கேட்கவும் வரல. அந்த மலர் எடுத்து என் தலையில ஒரு தடவையாவது சூடி பார்த்துட்டு,
எங்க பாரு, இந்த இடத்துல செத்து போனமானா கூட சரி, இந்த பூவை நான் போட மாட்டேன், நீ வெளியே போக மாட்டேன். நான் வீட்டுக்கு வரல, உன் வாசலுக்கு வரல, உன் புருஷனை பங்கு கேட்கல. உன் புருஷன் ஏன் வீட்டுக்கு வராரு, ஏன் புருஷன் எனக்கு சொந்தமானது, எனக்கு பூ வாங்கிட்டு நான் வச்சுக்கிட்டேன், உனக்கு என்னல?
தங்கா தங்கா இங்க வாவே, இங்க வாயே, ஒரு நாள் ஒரு தினம் உன் மேல ஆசையா நான் கேட்கிறேன்.
ஏன்
இந்த மலரை
ஆசையும் கிடையாது பூசையும் கிடையாது, போய்கிட்டே வெளியே போடி, முத வெளியே போடி.
இந்த பாலா போன மலர் எதுக்காகும்? கொஞ்ச நேரம் போனா மலராகப்பட்டது மலர்ந்து போயிடும்.
இப்பதான் போறா.
தங்கா மலர் குடுமா.
அட எத்தனை தாடி சொன்னாலும் உனக்கு ஏறாதாடி, இவ்வளவு மானமானமா சொன்னாதான் ஏறுமாட்டிருக்கு.
சொல்லு.
தண்ணி பேர் லாட்டு நின்னுக்கிட்டு திரும்ப தண்ணி என்ன பூ கட்டிக்கிட்டு திரியிறியே. மொத வாக்குப்பட்டு வந்தவன் நீ, மறுக்கா வாக்குப்பட்ட வந்தவன் நான். நீ வந்து அழகா இருந்த உன் புருஷன் என்ன மோய்ப்பாரா? என் அழகுக்கு நான் இருக்கிற நேத்துக்கு எனக்கு மலர் வாங்கிட்டு வந்தாரு. நீ நல்ல வளர்ந்த கொண்டு வந்து உன் புண்டையில தானே வைக்கணும், எதுக்கு என் கொண்டையில வச்சாரு? கொண்டையில கொண்டையில
அதான கேட்டேன்.
பாரு, ஒரு தங்கை என்று பாராம இவ்வளவாக நான் உனக்காக நான் எவ்வளோ தூரம் நான் எடுத்தோடி சொல்லி பார்த்தேன்.
சரி,
இந்த மலரை வந்து உனக்கு தான் சொந்தம்னு நீ சொல்ற. ஏ, இந்த மலரை எனக்காக கொடு.
ஏ என்னடி வெக்கங்கட்டவளா இருக்கிறா? ஓட்ட விட்டு வெளியே துரத்தந்தி அச்சனாயே, நம்ம வீட்டு பக்கம் வரக்கூடாது. ஆறு அது. ஏ கோமாளி குஞ்சி, உனதெல்லாம் மாவு துரத்து வெளியே.
ஏக்கா ஓக்கா நீ போக்கா.
ஏய் இங்க வா, இங்க மலரை கொடுக்க முடியுமா முடியாதா?
ஐயோ போக்கா.
முடியாதடிங்கிற திரும்பி என்னடி கொடுக்க முடியுமா முடியாதாங்கிற? எனக்கு எழுட்டு புண்டை, உனக்கு என்ன இன்னும் பூ கேக்குது?
என்னடி?
இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் உனக்கு.
யாரு யாரு யாருடி?
நீ தாண்டி. ஐயோ 1.5 கிலோ பச்சல் திரும்ப தேவடியா?
ஏண்டி பிழுக்காதடி பிழுக்காதடி பிஞ்சு கத்திரிக்கா, நான் ஏண்டி பிழுக்கிறேன்டி சொத்த கத்திரிக்கா?
ஆமாடி, பசுமகளுக்கு பாப்பு கடிச்சுதான் பாப்பா போட பொண்ணுக்கு தேள் கடிச்சுதான் கிட்ட ஏன்னா வேதனைக்கு மாப்பிள்ள வேலைக்கு ஒரு மாப்பிள்ளன்னு கிட்டு கோமாளி ஓத்த புண்டை ஆறு கிட்ட வந்து மலர் கேக்குறேன்.
யாருடி? ஏ மானங்களை தேவடியா நீ?
ஐயன் கட்ட சக்கலாத்தி ஆறுல பூ கேக்குறேன்.
ஏய் நீ ஒரு பொம்பளைன்னு உன்னை வந்து ஏன் பிச்சைக்காரனுக்கு கிச்சப்பட்டு போன பிள்ளை பல தலைமுறைக்கு பேரு வந்து சேருமாமா? ஏண்டி என்னுடைய வாழ்க்கையில பங்கெடுத்து வந்தவதாண்டி தேவடிய நாதேரி.
அட பாங்கி பணியாரத்துட்டாலா வீங்கி விசாத்திட்டு வந்தாளா? இந்த நாட்டு நத்த கட்ட தேவையா, ஏனும் கட்ட தேவையா, மானம் கட்ட தேவையா? சித்தப்பன் போட்டு ஓட்ட புண்டை இவன் மனுஷார வந்து ஆறு கிட்ட கேக்குற பூவு, ஆறு கிட்ட பூ கேக்குறான்.
பூ கொடுக்க முடியாது முடியாது.
கொடுக்க முடியாத தேவையா?
யாருடி யாருடி?
நான் தாடி, நான் தாண்டி.
ஏய் ஓடு போட்டியா?
ஏய் கீழே போடு.
அது என்னடி வினோதம் பேசுற? மானங்கட்ட சக்காலத்தி சக்தியால என்னடி வினோதம் பேசுற?